அண்மையில் சிறீதரன் விமான நிலையத்தில் மறித்து விசாரணை செய்யப்பட்ட தொடர்பாக பல தகவல்கள் வெளியாகியிருந்தது. சிறீதரன் அவர்கள் இந்தியாவிலிருந்து வந்த பிறகு இப்போ ஒரு ஊடக சந்திப்பு ஒன்றை நிகழ்த்தியிருக்கிறார்.
அயலக தமிழர் தினம் 2025ஆம் ஆண்டு நிகழ்வுக்காக சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு அரசினால் நான் அழைக்கப்பட்டிருந்தேன். தமிழர்களை ஒரு குடையின் கீழ் கொண்டு வருகின்ற, ஒற்றுமையோடு பயணிக்கின்ற ஈழத்தமிழர்கள் படுகின்ற துயரங்களை பகிர்ந்து ஒரு நிரந்தரமான தீர்வை எட்டுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் வகையில்
தமிழரசு கட்சியினுடைய மத்திய செயற்குழு கூட்டம் எதிர்வரும் 18ஆம் தேதி சிங்களவர் தரப்பில் இருந்து, அது மட்டும் இல்லாமல் இந்த அரசியல் பரப்பில் இருக்கிற சிங்கள அரசியல்வாதிகள் சிலரது கருத்து நிலைப்பாட்டிலிருந்து பார்க்க பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டவர்கள். இங்க வடக்கு கிழக்கிலிருந்து புலம்பெயர்ந்து போன தமிழர்கள் அங்கு அகதிகளாக தமிழ்நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை உரிய நடைமுறையின் கீழே இங்கே கொண்டு வந்து நாங்கள் வசிக்க விட்டமாக இருந்தால் இங்கே இருக்கிற அந்த விடயத்தை, அதாவது வந்து குடிப்பெரம்பல் மாற்றம் என்கின்ற விடயத்தை நாங்கள் நிறுத்த முடியும். அர்ச்சுனா ராமநாதனுடைய விடயப்பிறப்பு அவர் பல விடயங்களை தன்னுடைய வலையொலியினூடாக வெளியிட்ட வண்ணமே இருக்கின்றார். நோயாளியை வந்து தன்னுடைய குவார்ட்டர்ஸுக்கு வர சொல்லி, அதாவது வந்து குவார்ட்டர்ஸ் பகுதியில் வந்து அவர் தங்கி இருக்கிற அந்த பகுதிக்கு வர சொல்லி அந்த இடத்துல வந்து அவருக்கு வைத்தியம் பார்த்து உலகில் உள்ள தமிழர்கள் அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். உண்மையிலேயே இன்று பல தகவல்கள் வெளிவந்திருக்கு. அதிலேயும் குறிப்பாக உங்களுக்கு தெரியும், அண்மையில் சிறீதரன் விமான நிலையத்தில் மறித்து விசாரணை செய்யப்பட்ட தொடர்பாக பல தகவல்கள் வெளியாகியிருந்தது. அதில் CVK Sivagnanam அவர்கள் சொல்கின்ற பொழுது அவர் ஏற்கனவே பாராளுமன்றத்தில் சிங்கள குடியேற்றங்கள் சம்பந்தமாக பேசியிருந்தார். அதற்கான ஒரு பழிவாங்கும் நடவடிக்கையாகத்தான் இது மேற்கொள்ளப்பட்டது என்று அவர் சொல்லியிருந்தார். அதே மாதிரி ஒரு தனியார் தொலைக்காட்சி ஒன்று வந்து இந்த சிறீதரன் தரப்பினர்கிட்ட விசாரித்த இடத்துல அவர்கள் சொல்லியிருந்தார்கள், உண்மையிலேயே இது வந்து உட்கட்சி பூசல் காரணமாக கட்சிக்குள்ளேயே, தமிழரசு கட்சிக்குள்ளேயே ஸ்ரீதரனுக்கு எதிராக செயற்படுகின்ற நபரால் செய்யப்பட்ட பழிவாங்கல் என்று சொல்லியிருந்தார்கள். அந்த வகையில் சிறீதரன் அவர்கள் இந்தியாவிலிருந்து வந்த பிறகு இப்போ ஒரு ஊடக சந்திப்பு ஒன்றை நிகழ்த்தியிருக்கிறார். அதில் இந்தியாவில் தமிழர்கள் தொடர்பாக பேசப்பட்ட பிரச்சனை தொடர்பாகவும் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினோட இது தொடர்பாக பேசுவதற்கு தான் ஒரு சந்தர்ப்பத்தை எடுத்து வைத்திருக்கின்றேன் என்பது தொடர்பாகவும் பேசியிருக்கின்றார்.
அரசாங்கத்தினுடைய அயலக தமிழர் தினம் 2025ஆம் ஆண்டு நிகழ்வுக்காக சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு அரசினால் நான் அழைக்கப்பட்டிருந்தேன். அதன் பிரகாரம் கடந்த வாரம் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை தமிழ்நாடு அரசினுடைய நேரடி அழைப்பின் பேரில் அழைக்கப்பட்டு அவர்களால் விருந்தோம்பப்பட்டு அந்த நிகழ்விலே ஒரு பங்குதாரராக நான் கலந்து கொண்டிருந்தேன். அந்த நிகழ்வு உலகமெல்லாம் வாழுகின்ற குறிப்பாக 60 நாடுகளுக்கு மேற்பட்ட உலகத்திலே வாழுகின்ற தமிழர்களுடைய தமிழ் சங்கங்கள், தமிழ் அமைப்புகள், தமிழர்கள் அந்த நிகழ்விலே கலந்து கொண்டார்கள். தமிழர்களை ஒரு குடையின் கீழ் கொண்டு வருகின்ற, ஒற்றுமையோடு பயணிக்கின்ற, தமிழர்களுக்கான ஒரு அடையாளத்தை கொடுக்கின்ற நிகழ்வாக அந்த நிகழ்வு அமைந்திருந்தது. தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களோடு நானும் அந்த மேடையிலே சந்தித்து அவரோடு உரையாடுகின்ற அந்த நிகழ்விலே பங்கு கொள்ளுகின்ற வாய்ப்பு கிடைத்தது. தொடர்ந்தும் நாங்கள் அவரோடு உரையாடி இந்த மண்ணிலே நீடித்து நிலைத்து போயிருக்கின்ற மிகப்பெரிய தமிழ் மக்களுடைய பிரச்சனையான கடற்தொழிலாளர்களுடைய கடல் பிரச்சனை தொடர்பிலே நாங்கள் ஒரு உரையாடுவதற்கான சந்தர்ப்பத்தை கேட்டிருக்கிறோம். அதற்கான வாய்ப்புகள் விரைவாக கிடைக்கும் என நம்புகிறோம். அவ்வாறான அந்த சந்தர்ப்பம் கிடைக்கிற பொழுது நான் நினைக்கிறேன் தமிழகத்திலே இருக்கின்ற மீனவ தொழில் சங்கங்களோடும் எங்களுடைய தமிழர்கள், ஈழத்தமிழர்கள் படுகின்ற துயரங்களை பகிர்ந்து ஒரு நிரந்தரமான தீர்வை எட்டுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் வகையிலும் இந்த மாநாடு அமைந்திருக்கிறது. அதற்கான ஒரு ஆரம்ப புள்ளியாகவே இந்த நிகழ்வு அமைந்தும் காணப்படுகின்றது. வரலாற்றிலே நான் முதல் தடவையாக இந்த நிகழ்வுக்கு தமிழ்நாடு அரசால் அழைக்கப்பட்டிருந்தேன். தொடர்ந்தும் நான் நினைக்கிறேன் அவர்களோடு இருக்கின்ற அந்த நல்லுறவையும் நல்ல சிந்தனைகளையும் பேணி இந்த மாநாடு இன்னும் மாநாடு மட்டுமல்ல, தமிழர்களுக்கான உறவு நிலைப்பட்டதாக, அவர்களை ஒன்றிணைந்து கொண்டு செல்வதாக, ஈழத்தமிழர்களுக்கான உலகத்திலே வாழுகின்ற தமிழர்களுக்கான உரிமை குரலை ஓங்கி ஒலிக்கின்றதாக இது மாறும் என்ற நம்பிக்கையோடு அந்த மாநாட்டிலே நான் கலந்து கொண்டிருந்தேன்.
ஆக நீங்கள் இந்த ஊடக சந்திப்பை பார்த்துருப்பீங்க. இந்த ஊடக சந்திப்பில் வந்து அவர் இது தொடர்பான, அதாவது வந்து விமான நிலையத்தில் தனக்கு நடைபெற்ற விசாரணைகள் தொடர்பாக எந்த ஒரு விடயங்களையும் குறிப்பிடவில்லை. அவர் குறிப்பிடுற முக்கியமான விடயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மீனவர் பிரச்சனை தொடர்பாக மு.க. ஸ்டாலின் அவர்களோட பேசி ஒரு சந்தர்ப்பத்தை நாங்கள் வாங்க இருக்கின்றோம். அதாவது வந்து அங்கே போய் பிறகு மீண்டும் இது தொடர்பாக நாங்கள் பேசுவதற்கு தயாராக இருக்கின்றோம். இந்த மீனவர் பிரச்சனை தொடர்பாக, இந்த அத்துமீறிய மீன்பிடி நடவடிக்கைகள் தொடர்பாக என்ன விடயங்களை நாங்கள் மேற்கொள்ளலாம் என்பது தொடர்பாக பேசியிருக்கின்றோம் என்று அவர் சொல்லியிருக்கின்றார். ஆகவே இது இவ்வாறு கேட்க தமிழரசு கட்சியினுடைய மத்திய செயற்குழு கூட்டம் எதிர்வரும் 18ஆம் தேதி கூட இருக்கின்றது. இதை கட்சியினுடைய பதில் தலைவர் CVK Sivagnanam அவர்கள் அறிவிச்சிருக்கிறார். இதில் வந்து பல விடயங்கள் பேசப்பட இருக்கின்றது. குறிப்பாக இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பாகவும் பேசப்பட இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் தமிழரசு கட்சிக்கு இருக்கிற பிரச்சனைகள் மற்றும் தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினர்கள் மேலே ஒழுக்காற்று நடவடிக்கை, அது மட்டும் இல்லாமல் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டது, அது தொடர்பாகவும் பேசப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் உண்மையிலேயே இந்த ஸ்ரீதரனுடைய பிரச்சனை, அதாவது வந்து இந்த விசாரணை நடந்ததற்கு வந்து ஏற்கனவே பரவலாக சமூக ஊடகங்கள்லையும் தமிழரசு கட்சி மீதையும் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. அதாவது தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கிற நபர்களும் இந்த ஸ்ரீதரனுடைய இந்த விசாரணையில் சம்பந்தப்பட்டிருக்கலாம். இதுவும் ஒரு பழிவாங்கல் செயற்பாடு, உட்கட்சி பூசல் சம்பந்தமான பழிவாங்கல் செயற்பாடு. ஆக இது தொடர்பாக இந்த மத்திய செயற்குழு கூட்டத்தில் பேசப்படுமா, ஒரு ஒழுங்கான பதில் மக்களுக்கு கிடைக்குமா என்கின்ற கேள்வி எழுந்திருக்கு. ஏனென்றால் இது சம்பந்தப்பட்ட ஸ்ரீதரன் கூட இது தொடர்பாக இற்றை வரைக்குமே வாய் திறக்கல. அவர் இந்தியாவிலேருந்து வந்துட்டார், இருந்தாலும் இது தொடர்பாக வாய் திறக்கல. அந்த வகையில் தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டத்தில் இது தொடர்பாக பேசலாம் என்று முடிவெடுத்திருக்கிறாரா, அல்லது இது தொடர்பாக தனக்கு என்ன விசாரணைகள் அங்கே நடந்தது என்பது பற்றின முழுமையான விடயங்களை மத்திய செயற்குழு கூட்டத்தில் தெரிவித்து தனக்குரிய ஆதரவு நிலைப்பாட்டை பெறுவதற்கு இருக்கிறாரா, அல்லது மத்திய செயற்குழு கூட்டத்தில் உண்மையிலேயே இந்த விடயம் நிரூபிக்கப்படுமா என்கின்ற பல கேள்விகள் எழுந்திருக்கின்றது. அதாவது எந்த விடயம்னு பார்த்தீங்கன்னா, இந்த உட்கட்சி பூசல் சம்பந்தமான ஒரு பழிவாங்கல் செயற்பாடுன்றது நிரூபிக்கப்படுமா என்கின்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கின்றது. ஆகவே இந்த முறை நடக்கிற தமிழரசு கட்சியினுடைய மத்திய செயற்குழு கூட்டம் ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, ஹர்ஷன நாணயக்கார அவர்கள் ஒரு விடயத்தை முன்வச்சிருக்கிறார். இந்த நாட்டில் வந்து அரசியல் கைதிகள் என்று எவரும் இப்போ சிறையில் இல்லை. அதுலேயும் அவர் என்ன விடயத்தை முன் வச்சிருக்காருன்னா, நாங்கள் அரசியல் கைதி என்று இவர்களை சொல்லல, பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டவர்கள். ஆக இவர்களுக்கு சிலருக்கு வந்து நீண்ட கால தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது, சிலருக்கு குறுகிய கால தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அவர்கள் வந்து இங்கே அரசியல் கைதிகள் நாங்கள் சொல்ல முடியாது என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆக இவர் சொல்ல போகிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கட அதாவது வந்து தமிழர்கள் சார்பாக இருந்து பார்க்கின்ற பொழுது அது ஒரு அரசியல் கைதிகள் என்ற ஒரு பதத்தில் தான் நாங்கள் பார்க்கிறோம். அந்த வகையில் சிங்களவர் தரப்பில் இருந்து, அது மட்டும் இல்லாமல் இந்த அரசியல் பரப்பில் இருக்கிற சிங்கள அரசியல்வாதிகள் சிலரது கருத்து நிலைப்பாட்டில் இருந்து பார்க்க பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டவர்கள். இரண்டுமே கிட்டத்தட்ட ஒரே விதமான பதங்களைத்தான் தருகின்றது. ஆனால் அவர்கள் பேசுகின்ற விதங்களில் அதை வந்து எங்களுடைய பிரச்சனையாக அல்லாமல் சிதைக்க பார்க்கின்றார்களா? அதாவது வந்து இது தமிழர்களுடைய தமிழ் அரசியல் கைதிகள் இல்லை, உண்மையிலேயே இவர்கள் பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்யப்பட்ட சாதாரண ஒரு கைதிகள், பயங்கரவாத சட்டத்தில் வேறு கைதிகளும் கைது செய்யப்பட்டிருக்காங்க, அதே மாதிரி ஒரு கைதிகள் தான் என்கின்ற ஒரு பிம்பத்தை உருவாக்குறதுக்கு பார்க்கிறார்களா என்கின்ற கேள்வியும் இப்போ தமிழர் தரப்பில் இருந்து எழுந்திருக்குது. இப்படி முன்னைய காலகட்டங்களில் கூட இந்த இனவாத அரசியல் பேசுகின்ற அரசியல்வாதிகளாக இந்த விடயம் முன்வைக்கப்பட்டது. உண்மையிலே இந்த அரசியல் கைதிகள் என்று இவரும் இங்கே இல்லை, நாங்கள் பயங்கரவாத தடை இருக்கிறார்கள் தான் கைது செய்யப்பட்டவர்கள். ஏற்கனவே இது தொடர்பாக பலரும் பேசியிருக்கின்றார்கள். அந்த ஒரு விடயத்தை தான் இப்போ ஹர்ஷன நாணயக்காரவும் எடுத்து எம்பியிருக்கிறார். ஆக இது இவ்வாறு இருக்கையில் இந்த இந்தியாவுக்கு பயணம் மேற்கொண்ட பலர் இந்த தமிழர்கள் பிரச்சனை தொடர்பாக நாங்கள் பேசியிருக்கின்றோம் என்கிற விடயப்பிறப்பில் கதைச்சிருக்கிறார். குறிப்பாக நாங்கள் இந்த ஸ்ரீதரன் என்ற ஊடக சந்திப்பிலையும் இது தொடர்பாக பார்த்திருந்தோம். அந்த வகையில் சாணக்கியனும் இது தொடர்பாக பேசியிருக்கின்றார்.
அதாவது அவர் என்ன விடயத்தை சொல்கிறாருண்டா, அதாவது வந்து இப்போ நான் இலங்கையில் வந்து இந்த குடிப்பெரம்பல் மாற்றம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற, யாழ்ப்பாணம் குறிப்பாக வடகிழக்கில் வந்து இந்த குடிப்பெரம்பல் மாற்றம் என்கின்ற விடயம் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆக அதிலே இருந்து நாங்கள் வெளியில வர வேணுமாக இருந்தால் இங்கே வடக்கு கிழக்கிலே இருந்து புலம்பெயர்ந்து போன தமிழர்கள் அங்கே அகதிகளாக தமிழ்நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை உரிய நடைமுறையின் கீழே இங்கே கொண்டு வந்து நாங்கள் வசிக்க விட்டமாக இருந்தால் இங்கே இருக்கிற அந்த விடயத்தை, அதாவது வந்து குடிப்பெரம்பல் மாற்றம் என்கின்ற விடயத்தை நாங்கள் நிறுத்த முடியும். ஆக அவர் சொல்லவார விடயத்தின் விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தமிழர்களை அதிகரிக்கிற ஒரு செயற்திட்டத்தின் கீழே இதை கொண்டுறணும் என்கின்ற பொருளை தான் அவர் கழிச்சிருக்கிறார். ஆக இதில் நாங்கள் என்ன விடயத்தை பார்க்கணும்னா, அவர்கள் இங்கே வருகின்ற பொழுது சில சட்ட சிக்கல்கள் ஏற்படும், அதற்கான மாற்று நடவடிக்கைகளையும் நாங்கள் மேற்கொள்ளணும். என்னென்ன விடயங்கள் இங்கே சட்ட ரீதியான சிக்கலோ அல்லது அவர்கள் இங்கே வருகின்ற பொழுது அவர்களுக்கு இடப்பிரச்சனை மற்றும் பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் பல இடம்பெறலாம். அதற்குரிய மாற்று நடவடிக்கைகளையும் நாங்கள் பார்க்கணும். இது தொடர்பாக தமிழக அரசோடையும் தாங்கள் பேசுவதாக இருக்கின்றோம் என்று சாணக்கியன் அவர்கள் கூறியிருக்கின்றார். ஆக அங்கிருந்து அதாவது வந்து இங்கே அந்த அயல் தமிழர் விழாவுக்கு சென்ற நபர்கள், அதாவது அயலக தமிழர் விழாவுக்கு சென்ற தமிழ் அரசியல்வாதிகள் பல விடயங்களை தமிழர்கள் தொடர்பாக பேசியதாக கூறியிருக்கின்றார்கள். ஆக அவர்கள் எந்த வகையில் நடவடிக்கை எடுக்க போகின்றார்கள் என்பதை இனிவரும் காலங்களில் தான் நாங்கள் பார்க்கலாம். ஏனென்றால் ஏற்கனவே இந்த தமிழர் தரப்பிலிருந்து பல விடயங்களை பேசுகின்றோம் என்று தமிழ் அரசியல்வாதிகள், குறிப்பாக இந்த தமிழ் தேசியம் பேசுகிற அரசியல்வாதிகள் பலரும் இத்த வரைக்குமே கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இப்போ இந்த 13வது சீர்திருத்த சட்டத்தை கூட கொண்டு வர முடியாத ஒரு நிலைமையில தான் நாங்கள் இருக்கிறோம். காணி போலீஸ் அதிகாரங்களை கூட எங்கள்கிட்ட எடுத்துக்கொள்ள முடியாத நிலைமையில தான் நாங்கள் இருக்கிறோம். ஆனால் அரசியல் பேசுகின்ற பொழுது அல்லது பிரச்சார நடவடிக்கையில் ஈடுபடுகின்ற பொழுது இந்த காணி போலீஸ் அதிகாரங்கள் ஒப்படைக்கப்படும் என்றுதான் சம்பந்தனையா காலத்திலிருந்து சொல்லப்பட்டு கொண்டே இருக்கின்றது. ஆக இதற்கான தீர்வு திட்டத்தை இவர்கள் தருவார்களா என்கின்றது ஒரு கேள்வியாகவே இருக்கின்றது. உண்மையிலேயே இந்த அயல் நாட்டு பயணம், இந்தியா பயணத்தின் போது இந்த விடயங்கள் நடப்பது இயல்பு. அதே மாதிரி தான் இப்பயும் ஒரு செயற்பாடு நடந்திருக்கின்றதா என்கின்ற ஒரு விடயமும் இங்கே தமிழர் தரப்பில் எழுந்திருக்கின்றது. ஆக இதுவும் 10ஓட 11வது ஒரு பேச்சுவார்த்தையா என்கின்ற ஒரு விடயமும் என்கின்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கின்றது. இப்படியாக பல விடயங்கள் இந்த தமிழர் தரப்பு விடயத்தில் நடந்திருக்கு. அதே மாதிரி இந்த வடக்கு கிழக்கு அபிவிருத்தி தொடர்பாக தேசிய மக்கள் சக்தியிலிருந்து பலர் குரல் எழுப்பிய வண்ணமே இருக்கின்றார்கள். அதில் தேசிய மக்கள் சக்தியினுடைய யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் ஒரு முக்கிய விடயத்தை சொல்லியிருக்கிறார். அதாவது வந்து வடக்கில் வந்து 3 பொருளாதார மத்திய நிலையங்களை உருவாக்குறதுக்கு திட்டமிட்டிருக்கின்றோம். ஒன்று வந்து மாங்குளத்தில் அமைக்க இருக்கின்றோம், இன்னொன்று வந்து ஆனையிறவு பரந்தனுக்கு இடைப்பட்ட அந்த பகுதியில், இன்னொன்று வந்து பலாலியில் அமைக்கிறதுக்கு திட்டமிட்டிருக்கிறோம். ஆகவே இது தொடர்பான ஆய்வுகளும் நடந்து கொண்டிருக்கு. இது தொடர்பாக ஆளுங்கட்சியோட இந்த அரசில் பேசுவதற்கும் தயாராக இருக்கின்றோம். ஆகவே வடக்கு கிழக்கு அபிவிருத்தி தொடர்பாகத்தான் நாங்கள் இட்டை வரைக்கும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம் என்று இளங்குமரன் சொல்லியிருக்கிறார்.
ஆக இப்படியாக இந்த அபிவிருத்தி என்கின்ற பொழுது இந்த வடக்கு கிழக்குன்ற அபிவிருத்தியும் ஒரு முக்கியமானதாக கூறப்படுகின்றது. அது மட்டுமில்லாமல் முன்னைய காலகட்டங்களில் கூட இந்த அபிவிருத்தி பிரச்சனை சம்பந்தமாக பல விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டது. டில்வின் சில்வா என்ற கருத்துக்கு பிறகு டில்வின் சில்வா கூறியிருந்தார், தமிழர்களுக்கு இந்த அபிவிருத்தி மட்டும்தான் பிரச்சனை, வேறு ஒன்றுமே பிரச்சனை இல்லை வடக்கு கிழக்கில் என்று அவர் பேசியிருந்தார். வடக்கில் பாதைகள் ஒழுங்காக இல்லை, கிளிநொச்சிக்கு போனீங்கன்னா அங்கே பாதை உள்ளுக்க போனால் பாதைகள் ஒழுங்காக இல்லை என்கின்ற பொருள்பட அவர் கதைச்சிருந்தார். ஆக இந்த அபிவிருத்தியில் மட்டுமே இந்த தேசிய மக்கள் சக்தி செல்வாக்கு செலுத்தக்கூடாது, அதாவது அபிவிருத்தியை மட்டுமே இவர்கள் பார்க்கக்கூடாது, அரசியல் பிரச்சனைகள் அரசியல் தீர்வு திட்டங்கள் தொடர்பாகவும் பார்க்கணும் என்றும் இப்போ தமிழர் நலன் விரும்பிகள் தங்களுடைய கருத்துக்களை கூறிய வண்ணமே இருக்கின்றார்கள். அபிவிருத்தி என்பது முக்கியம்தான் வடகிழக்கில், இல்லைன்னு சொல்லல. ஆனால் அது தொடர்பாக மட்டுமே இவர்கள் சிந்திக்காமல் அரசியல் தீர்வு ப்ளஸ் அபிவிருத்தி இது தொடர்பாக சிந்திக்க வேண்டும் என்று அவர்கள் தங்களுடைய கருத்தை முன்வைச்ச வண்ணமே இருக்கின்றார். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா அர்ச்சுனா ராமநாதனுடைய விடயப்பிறப்பு. அவர் பல விடயங்களை தன்னுடைய வலையொலியினூடாக வெளியிட்ட வண்ணமே இருக்கின்றார். அது குறிப்பாக தன்னுடைய சொந்த பிரச்சனைகள், அது மட்டும் இல்லாமல் அரசியலில் தான் எதிர்கொண்ட சிக்கல்கள் சம்பந்தமாக பேசியிருக்கிறார். அந்த வகையில் இந்த முறை அவர் வெளியிட்டுள்ள காணொலியில் ஒரு பொது விடயப்பிறப்பு தொடர்பாக பேசப்பட்டிருக்கிறது. அதாவது அவர் சொல்கிற விடயம் என்று பார்த்தீங்கன்னா, ஒரு அரச வைத்தியசாலையில் 8 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் ஒரு வேற அரசு வைத்திய அதிகாரி கட்டாயம் வேலை செய்யணும். அப்போ அவருக்கு ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்து மதிய போசனத்துக்காக வழங்கப்படும். அந்த மதிய போசன வேலையில் அவர் போகிற நேரத்தில் இன்னொரு ஆள் பணியில் இருக்கணும், ஓபிடியில் வெளிநோயாளர் பிரிவில் இருக்கணும். அந்த வகையில் ஒரு வைத்திய சம்பந்தமாக, ஒரு சிங்கள வைத்திய சம்பந்தமாக ஒரு குற்றச்சாட்டு ஒன்று அவர் முன் வச்சிருக்கிறார். அதாவது வந்து இந்த சிங்கள வைத்தியர் வெளிநோயாளர் பிரிவில் வைத்தியம் பார்த்த ஒரு நோயாளியை வந்து தன்னுடைய குவார்ட்டர்ஸுக்கு வர சொல்லி, அதாவது வந்து குவார்ட்டர்ஸ் பகுதியில் வந்து அவர் தங்கி இருக்கிற அந்த பகுதிக்கு வர சொல்லி அந்த இடத்துல வந்து அவருக்கு வைத்தியம் பார்த்து பணமும் வாங்கியிருக்கிறார். அது தொடர்பாக ஒரு முஸ்லீம் நண்பர் ஒருவர் ஒரு காணொலியையும் அது மட்டும் இல்லாமல் இவரோட தொலைபேசியில் கதைச்ச அந்த உரையாடல் குரல் பதிவையும் வெளியிட்டிருக்கின்றார். ஆக இது வந்து பல சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. உண்மையிலேயே அவர்கள் அதாவது வந்து தங்களுடைய வேலை நேரத்தில் தனி நோயாளர், அதாவது வந்து தனியார் வைத்தியர்கள், அதாவது தனியார் வைத்திய சேவையை செய்யக்கூடாது என்கின்ற ஒரு விடயம் ஒன்று இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குவார்ட்டர்ஸில் அவர்கள் எப்பயுமே இதை ஒரு தனியார் வைத்திய நிலையமாக பயன்படுத்த முடியாது என்கின்ற ஒரு விடயப்பிறப்பும் எழுந்திருக்கிறது. அதில் வந்து அந்த காணொலியை அவர் வெளியிட்டிருக்கிறார். அந்த காணொலியில் அவர் ஒரு சரம் ஷர்ட் ஒன்றை போட்டோன்னு வந்து சரமும் சட்டையும் ஒன்று போட்டோன்னு வந்து டெலஸ்கோப் வந்து வைத்தியம் பார்க்குற ஒரு காணொலியாக அது அமைந்திருக்கிறது. அதில் காசு வாங்கினதும் அவர் பிழை என்கின்ற பொருள்பட அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சொல்லியிருக்கிறார். இந்த காணொலி மட்டும் அது மட்டும் இல்லாமல் இந்த குரல் பதிவை தான் சுகாதார அமைச்சுக்கு அனுப்ப இருப்பதாகவும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கூறியிருக்கிறார். ஆகவே இவர் அனுப்பின பிறகு இது தொடர்பாக எந்த நடவடிக்கைகள் அவர்கள் எடுக்கப் போகின்றார்கள் என்பதையும் நாங்கள் பொறுத்து தான் பார்க்கணும். ஏனென்றால் இது ஒரு பெரிய ஒரு பரப்பு, உண்மையிலேயே சாதாரண விடயமாக நாங்கள் கடந்து போய்விட முடியாது. அர்ச்சுனா ராமநாதன் பற்றின பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டாலும் கூட ஒரு சில விடயங்களில் இவர் செய்கிற விடயங்கள் இந்த வைத்தியர்களுக்கும் சரி, இந்த சமூகத்தில் பொறுப்பில் இருக்கிற ஆட்களுக்கும் சரி ஒரு பெரிய அடியாகவும், அது மட்டும் இல்லாமல் ஒரு அவர்களை வேலை செய்ய வைக்கின்ற ஒரு விமர்சனமாகவும் அமைந்திருக்கின்றது. அதில் இதுவும் ஒரு விடைபெறப்பாக அமைகின்றது. இது நிரூபிக்கப்படும் பட்சத்தில் அந்த அதிகாரிக்கு உரிய தண்டனை வழங்கப்பட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இது தொடர்பான விடயங்களை அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் கண்டும் காணாமலும் இருக்கின்றது. இது தொடர்பாக அவர்கள்ட்ட தெரியப்படுத்தினாலும் அவர்கள் அந்த வைத்திய அதிகாரிக்கான ஆதரவு போக்குத்தான் காட்டுவார்கள் என்ற பொருள்படவும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கயச்சிருக்கிறார். ஆகவே இது ஒரு பெரிய பரபரப்பான செய்தியாக மாறியிருக்கின்றது. இப்படியாக பல செய்திகள் எங்களுடைய இலங்கை அரசியல்லையும் அது மட்டுமில்லாமல் வடக்கு கிழக்கு தமிழர் அரசியல்லையும் நடந்த வண்ணமே இருக்கின்றது. ஒவ்வொரு மாற்றங்களையும் உடனுக்குடனாக தெரிந்து கொள்வதற்காக Jaffna Podiyan சேனலோடு இணைஞ்சிருங்கோ. நன்றி, வணக்கம்.